தீப ஒளி திருநாளன்று மாலை ஆறு மணிக்கு நம்மளுடைய ஆலயத்துல லக்ஷ்மி குபேர பூஜை அனைவரும் நிச்சயமா வந்து கலந்துக்கணும்.
வருஷம் வருஷம் நம்மளோட கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி குபேர பூஜை வந்து பாத்தீங்கன்னா குரு கையினால பண்ணுவாங்க. இந்த வருஷம் ரெண்டு குருமார்கள் இருக்காங்க. ஸோ குருவருளும் திருவருளும் ஒரு சேர கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான அரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு.
லக்ஷ்மியையும் குபேரரையும் நம்மளுடைய இல்லத்திற்கு அழைத்து எடுத்துட்டு போகிறதுக்கூடிய ஒரு அற்புத வாய்ப்பு யாருமே தவற விட்டுறாதீங்க. தீபாவளி அன்று மாலை ஆறு மணிக்கு தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துக்கு அனைவரும் வருக.
ஸோ புவனேஸ்வரி கஷேத்திரத்துல புவனேஸ்வரி உபாசனை கொண்ட தத்த பரம்பரையை சார்ந்த குருவால அவரோட திருநா வாயினால சொல்லக்கூடிய மந்திரத்தை காதால கேட்கக்கூடிய பாக்கியமும் அந்த எப்பேற்பட்ட கஷ்ட துன்ப துயரத்தையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய தேவதைகளை வச்சு பண்ணக்கூடிய பூஜையிலும் கலந்து கொள்ள ஒரு அரிய வாய்ப்பு.
நேர்ல வர முடியாதவங்க உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி சங்கல்ப கட்டணம் செலுத்தி சங்கல்பமும் செஞ்சுக்கலாம்.
அதே போல இந்த பூஜைக்கு கம்பல்சரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா நெய் வாங்கி தரணும். பூஜைக்கான சிறு கட்டணம் இருக்கு. அது என்னன்றதை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம், கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிடுங்க.
முழு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுல மூன்று பொருட்கள், பூஜையில வைக்கப்பட்ட மூன்று பொருட்கள் உங்களுக்கு பரிசா வரப்போகுது.